வணக்கம். தந்தி தொலைக்காட்சியில் நேற்றைய தினம் ஒரு விவாதம் நடைபெற்றுச்சு. அந்த விவாதத்தில் வந்து அதிமுகவின் சார்பாக கோவை சத்யம், திமுகவின் சார்பாக கோவை செல்வராஜ், பாஜகவின் சார்பாக ஸ்ரீகாந்த் கருணேஷ் உள்ளிட்டவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. விவாதத்தோட தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வான்படை சாகச கண்காட்சியில் ஐந்து பேர் உயிரிழந்ததுக்கு தான் விவாதத்தோட தலைப்பு. இதுல வந்து திமுகவின் சார்பாக, அதாவது அரசு தரப்புல அரசு தரப்பு நியாயங்கள்னு சொல்லப்படும்ல சில விஷயங்கள், அதை சொல்றதுக்கு வந்து கோவை செல்வராஜ் வந்திருந்தார். அதை சொல்வதற்கும் தங்கள் தரப்பை நியாயப்படுத்தி பேசுவதற்கும் அவருக்கு முழு உரிமை உண்டு. அதுதான் கருத்துரிமை, அதுதான் ஜனநாயகம். ஆனா கோவை செல்வராஜ் வந்து அதுல கலந்துக்கிட்டு நடந்துகிட்ட விதங்கிறது அடாவடித்தனத்தோட உச்சம், ஆணவத்தின் உச்சம், அகம்பாவத்தின் உச்சம், எல்லாமே கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாமல் கலந்துக்கிட்டார். லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியை வந்து நேரடியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க முகம் சுளிப்பாங்க, அவங்க அருவருப்பாக கருதுவாங்க அப்படின்னு எந்த தயக்கமோ கூச்சமோ குற்ற உணர்ச்சி எதுவும் இல்லாமல் அவர் வாட்டுக்கு வாய்க்கு வந்து பேசிட்டே இருக்காரு அந்த விவாதம் முழுமைக்கும். அதுவும் அதோட இந்த விவாதத்தோட தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐந்து பேர் உயிரிழப்பு தொடர்பானது. அப்போ அது குறித்தான குறைந்தபட்சமான ஒரு மனிதாபிமான உணர்ச்சி, ஒரு அற உணர்ச்சி இருக்கணும்ல. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் சொல்றாங்க நிர்வாக தோல்வி, திமுக அரசோட நிர்வாக தோல்விங்கிறாங்க. ஏன் தமிழ்நாட்டு மக்களை கூட விடுங்களேன், அதில் கலந்துக்கிட்டவங்களை மட்டும் பாருங்க. அந்த வான்படை சாகச கண்காட்சியில் கலந்துக்கிட்டவங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமை வேலை கேளிக்கை பொழுதுபோக்குக்காக அந்த நாளை வந்து செலவு பண்ணுவாங்க. குறிப்பாக சென்னை போன்ற மாநகரங்களில் வசிக்கக்கூடிய மக்கள் வாரம் முழுக்க உழைச்சிட்டு ஒரு நாள் தான் இளைப்பாறுவதற்கும் ஓய்வெடுப்பதற்கும் நம்மளை நாமே வந்து புத்துயிர் ஊட்டிக் கொள்வதற்குமா இருக்குது. அந்த நாளை வந்து மன மகிழ்ச்சியோட மனநிறைவோட குடும்பத்தோடு செலவிடலாம்னு சொல்லிட்டு மெரினா கடற்கரைக்கு போகிறாங்க. காலையிலேயே ஒம்பது மணி பத்து மணிக்கெல்லாம் போயிடுறாங்க. அப்போ குடும்பத்தோடு போய் பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு வந்து வானத்தில் வந்து ஹெலிகாப்டரோ இல்லை ஏரோப்ளேனோ போகுதுன்னா நாம் அண்ணாந்து பார்க்குறோம். ஏன்னா இன்னும் நமக்கு வியப்பை தருது. அப்படிப்பட்ட ஒரு தலைமுறை பிள்ளை குட்டிகளை எடு தூக்கிக்கிட்டு அங்கே கடற்கரைக்கு போகுது. அங்கே போனால் வந்து மன மகிழ்ச்சியோடு இருக்கலாம் அப்படின்னு நினச்சா ஏண்டா இதுக்கு வந்தோம்னு நினைக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு போனதே பெரிய விஷயம். உயிர் போகாமல் உயிரை இழக்காம தப்பிச்சம் பிழைச்சம்னு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த நிகழ்ச்சியை முடிச்சு வீடு திரும்பினவங்க யாரும் மனநிறைவோடு மன மன மகிழ்ச்சியோடு மன நெகிழ்ச்சியோடு தான் இருந்திருக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் ஒரு அதிர்ச்சி விலகாம பெரிய என்னடா இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு அவ்வளவு கஷ்டப்பட்டு வெம்பாடுபட்டு போக்குவரத்து இல்லை, தண்ணி இல்லை, அப்புறம் வெளியேறதுக்கான அந்த ஒழுங்கு செய்ய செய்யப்படல, எதுவுமே இல்லாம மயக்கடிச்சு விழுந்தாங்கன்னா கூட அவங்கள ஆம்புலன்ஸ் கொண்டு போறதுக்கு வழி இல்லை. ஒருவேளை ஆம்புலன்ஸ் கொண்டு போயிட்டா கூட ஆம்புலன்ஸ் மருத்துவமனைக்கு போறதுக்கான வழி வழி இல்லை, வாய்ப்பு இல்லை.
எந்த இதுவும் இல்லை. சுவாச காற்று ஆக்சிஜன் தட்டுப்பாடு வருது, அவங்கள எப்படி மீட்கணும்னு தெரியல. இப்படி மிகப்பெரிய குளறுபடி. அப்படி கலந்துக்கிட்டவங்க எல்லாரும் வந்து ஒரு அதிர்ச்சியில உறைஞ்சு போற அளவுக்கு தான் இருந்துச்சே ஒழிய யாரையும் மனம் மகிழ்விக்கிற அளவுக்கு, மன நிறைவடைய வைக்கிற அளவுக்கு நிர்வாகத்திறன் இல்லை. அப்ப வந்து ஒரு கேளிக்கை நிகழ்ச்சி, ஒரு கேளிக்கை நிகழ்ச்சி, ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, அதுவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சி, இந்தியா தழுவிய அளவில் கவனிக்கப்படுற ஒரு நிகழ்வு. அதுல உயிரிழப்பு இல்லாம இந்த நிகழ்ச்சியை நடத்த முடியல திமுக அரசுலன்னா இது எவ்வளவு பெரிய நிர்வாக தோல்வி. மழை பெய்யுது, மழை பெஞ்சா வந்து மக்களுக்கு வந்து பெரிய சேதம் ஏற்படுது, உடைமைகள் இழக்கிறாங்க, அப்புறம் வந்து உயிரிழப்பு ஏற்படுது. மழை இயற்கை சீற்றம்ங்கிறாங்க, மழையை நாம என்ன பண்ண முடியுங்கிறாங்க. இப்ப இதுல இறந்து போனா நாங்க காரணம் இல்லை, வெப்பம் காரணம், வெப்பம் தான் காரணங்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்? அப்ப இதுல வந்து திமுக அரசு தார்மீக பொறுப்பேற்கணும், கூனி குறுகணும். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனா பத்து லட்சம் கொடுக்குது அரசு. ஆனா உங்க நீங்க நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில மத்திய அரசு நடத்துது, நீங்க ஏற்பாடு பண்றீங்க. அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிற மக்கள் வந்து நல்லா இருந்த மக்கள் சுவாச காற்று கிடைக்காம இல்லை நீர்ச்சத்து குறைபாட்டால இறந்து போறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு போன யாராவது ஒருத்தவங்க இறந்து போவாங்க அப்படின்னு குடும்பத்தை நினைச்சிருப்பாங்களா? ஒரு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு மகிழ்ச்சியோடு வீடு திரும்பலாம்னு நினைச்சவங்க பிணமா திரும்புறாங்க. அவ எவ்வளவு பெரிய கொடூரம் அதெல்லாம். ஒரு ஒரு பையன் சொல்றாரு, அப்பாவை இழந்தவர் இந்த வான்படை சாகச கண்காட்சியில. அப்பாங்கிறவர் வந்து சம்பாதிச்சு தரவர் மட்டும் இல்லை, மாறா வந்து அவர் வந்து ஒரு ஒரு சப்போர்ட்டு, ஒரு உளவியல் துணை. எங்க அப்பாவை பார்த்தா நான் வந்து பிளாட்ஃபார்மில் படுக்க வச்சிருந்தாங்கன்னு சொல்லி கதறி அழுகிறேன். அதே போல ஒரு கணவனை இழந்துட்டு ஒரு மனைவி அவங்க கதறாங்க. இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்ய போறோம்? அஞ்சு லட்ச ரூபா நிவாரண நிதி அப்படின்னு கொடுத்துட்டா உயிர் திரும்ப வந்துருமா? உயிரிழப்புங்கிறது எவ்வளவு பெரிய இழப்பு. அப்படி இருக்கிறப்ப இதுல வந்து திமுக அரசு தார்மீக பொறுப்பேற்கணும். உங்க ஆட்சியில எல்லாமே மோசமா இருக்கு. சாலைக்கு அருகாமையில குழி இருந்து குழியில விழுந்து ஒரு திறந்து போறாரு. கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயத்துல இந்த திமுகவோட மூன்றாண்டு ஆட்சி காலத்துல நூறு பேர் இறந்து போறாங்க, நூறு பேர். அதே போல காவல்துறை, காவல்துறை வந்து அடித்து உதைத்து அந்த காவல் நிலைய மரணங்கள் அதுவும் முப்பது மரணங்கள். அப்புறம் என்கவுண்டர் படுகொலை அதுவும் ஒரு பதினாறு படுகொலை. இப்படி எல்லாமே குளறுபடியா இருக்கு. நிர்வாகமே ஒட்டுமொத்தமா சுதப்பலாக குளறுபடியாக இருக்கிறது. இதுல இந்த வான்படை சாகச கண்காட்சி குறித்து பேசினா அதுக்கு நேரடியா போய் சொல்லணும். ஆனா எப்போதும் திமுக லாவணி கட்சி வர்றது. இதுல கோவை சத்தியன் வந்து அவர் வாதங்களை எடுத்து வைக்கிறாரு. அந்த வான்படை சாகச கண்காட்சிக்கு அவரும் போயிருக்காரு, குடும்பத்தோட போயிருக்காரு. அப்ப அவர் பட்ட பாடுகளை வந்து எடுத்து சொல்றாரு. நானே அனுபவத்தை சொல்றேன், இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இவ்வளவு படாத பாடுபட்டேன் அப்படின்னு எடுத்து சொல்றாரு. அவர் எடுத்து சொல்றப்ப இவர் வழக்கம் போல கோவை செல்வராஜ் வந்து அதிமுக ஆட்சி காலத்துல மகாமக குளத்துல வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து அன்னைக்கு மகாமகத்தின் போது குளிக்கிறப்ப அன்னைக்கு மக்கள் இறந்து போனாங்கிற அன்னைக்கு ஜெயலலிதா பண்ணது மிகப்பெரிய கொடுங்கோன்மை, ஒரு கொடுமை, மாற்று கருத்துல அதை நியாயப்படுத்தவே முடியாது. ஆனா இதை கொண்டாந்து அதோட சேர்த்து இதை நியாயப்படுத்துவது போல பேசுறதுலாம் எப்படி ஏற்க முடியும்? அப்ப அதை சொல்றாரு உடனே கும்பகோணம் மகாமக குளத்துல இது பண்ணலையா, அங்க சாகலையா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு உடனே கோவை சத்தியன் அதிமுகவை சார்பா பேசுறவரு, இந்த நிகழ்வுக்கெல்லாம் நீங்க கடந்த காலத்துல ஆதரிச்சு பேசிருக்கீங்க, ஏன்னா கடந்த காலத்துல நீங்க அதிமுக இருந்தவர் தானே, நாலு கட்சி அஞ்சு கட்சி மாறினவர் தானே அப்படின்னு பேசின உடனே இவர் பதில் சொல்லிருக்கலாம். அதுக்குமே இந்த நியாயமான தர்க்க வாதங்கள் வைக்கலாம். ஆனா அந்த தர்க்க ரீதியாக வாதங்களை வைக்காம டே அயோக்கிய பயல அப்படி இப்படின்னு நீ யாரா பேசுறதுக்குன்னு உட்காந்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை பேசுறாரு. ஒரு கட்டத்துல வந்து நடமாட முடியாது, நடமாட முடியாதுங்கிற, நடமாட முடியாதுன்னா என்ன பொருள் அதுக்கு? இது வெளிப்படையான அச்சுறுத்தல், மிரட்டல். இது என்னன்னா, வெள்ள சமயத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு சபீர் அகமது பத்திரிகையாளர் வந்து அவர் எடுத்துரைச்சார். அதுக்கு வந்து ஆர் எஸ் பாரதியோட மகன் சாய் லட்சுமிகாந்த்னு ஒருத்தன், அவன் வந்து ட்விட்டர் ஸ்பேஸ்ல பேசுறப்ப ராஸ்கல் எது சொல்றான், ராஸ்கல் இது மாதிரி பரதேசி பரதேசின்னு சொல்லி இவனெல்லாம் நடமாட விடக்கூடாதுங்கிறான். அப்ப நடமாட விடக்கூடாதுன்னா இது நடமாடும் உரிமைக்கு எதிரான அச்சுறுத்தல், வெளிப்படையான மிரட்டல். இந்த மிரட்டல்களையும் அச்சுறுத்தல்களையும் வெளிப்படையா விடுக்கிறாங்க அப்படின்னா இவங்க பின்புலத்துல என்ன மாதிரி நெருக்கடியையும் அழுத்தத்தையும் அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் கொடுப்பாங்க. அப்ப அரசதிகாரம் செய்யக்கூடிய பிழைகளை, குற்றங்களை, தவறுகளை இங்க பேசவே கூடாது அப்படின்னு குரல்வளை நெரிக்கப்படும்னா இது வந்து பாஜகவோட ஆட்சியா இல்ல திமுக ஆட்சியா? பாஜக இது போன்ற வேலைகளை உத்தரப்பிரதேசத்துல செய்யுது. அப்ப அதே போன்ற வேலையை திமுக தமிழ்நாட்டுல செய்யும்னா ரெண்டு அரசுக்கும் என்ன மாறுபாடு இருக்குன்னு கேக்குறேன். என்ன மாறுபாடு இருக்கு? கடைசியா வந்து எல்லாம் தப்பிச்சோம் பொழைச்சோம் நாங்க ஓடோடி வந்தோம் அப்படின்னு கோவை சத்தியன் வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டு சொல்றாரு. அது சொன்ன உடனே இவர் சொல்றாரு, அங்கே இருந்துகிட்டு இவர் வந்து அரங்கத்துல இல்ல வெளில இருந்து பேசுறாரு. யாரு? கோவை செல்வராஜ். நீ ஒன்றும் சாகலை இல்லை, உயிரோடு தானே இருக்கேங்கிற. நான் வந்து உயிரை பிடிச்சுக்கிட்டு வந்தோம், அங்கேருந்து வெளில வந்து பெரும்பாடு, அவளை கஷ்டப்பட்டோம்னு ஒருத்தர் பட்ட கஷ்டத்தை சொன்னார்னா நேரலையில மக்கள் பார்க்குற அந்த வேலையில நீ ஒன்றும் சாகலையில உயிரோடு தானே இருக்க அப்படின்னா இது வந்து ஆணவத்தோட அகம்பாவத்தோட உச்சம், அழிவுக்கான அறிகுறி. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்துல கருணாநிதி ஆட்சி காலத்துல கெட்ட ஆட்டம் போட்டாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் துணை முதலமைச்சர்னா, இது துணை udhayanidhi stalin இன்னைக்கு துணை முதலமைச்சர்னா அன்னைக்கு ஸ்டாலின் துணை முதலமைச்சரா இருந்தார்.
அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று கெட்ட ஆட்டம் போட்ட பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் பதினொன்னுல திமுக வந்து தோத்து போகுது, எதிர்கட்சிகள் நிலையை இழக்குது. பதினாறு சட்டமன்ற தேர்தல் வருது. அந்த தேர்தலில் ஸ்டாலின் வந்து கடந்த கால தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறேன்னாரு. அப்ப கடந்த கால தவறுன்னு சொன்னது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு இடையிலான திமுகவோட ஆட்சியை. அவர் வந்து எம்ஜிஆர் எங்க பெரியப்பா அப்படின்னு பேசியிருக்காரு. காமராசர் வந்து எனக்கு திருமணம் செய்யறப்ப வந்தாரு அப்படிலாம் ஆஹ் பேசியிருக்காரு. ஒருபோதும் கருணாநிதி கொடுத்து தேர்தல் பரப்புரையில கருணாநிதி கொடுத்த ஆட்சியை நான் கொடுப்பேன், கருணாநிதி போல ஆளுவன்னு ஒரு இடத்துல கூட பேசல. ஏன்னா கருணாநிதி கொடுத்த ஆட்சி அவ்வளவு மோசமா இருந்துச்சு. அப்ப அதற்கான விளைவை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இழந்து, ஆட்சியை இழந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் பத்தாண்டு காலம் திமுக கூப்பில் இருந்துச்சு. இப்ப இந்த திமுகவோட ஆட்சி காலத்துல எல்லாமே அவ்வளவு மோசமா இருக்கு. சட்ட ஒழுங்கு சீர்கேடு, அப்புறம் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் மது கிடைக்குது. காந்தி ஜெயந்தி அன்னைக்கு கூட பட்ட பகல்ல மது விற்பனை பண்றான். கள்ளச்சாராயம் நூறு பேர் இறந்து போயிட்டாங்க. அப்புறம் கள்ளச்சாராயம் மட்டும் இல்லாது கஞ்சா, அபின், போதை பொருட்கள் எல்லாம் tamilnadu முழுக்க புழங்குது. அதுவும் பள்ளி கல்லூரிக்கு அருகாமையில புழங்குது. பள்ளிக்கூட கல்லூரி மாணவர்கள் வந்து அதை பயன்படுத்துறாங்க. அந்த போதை வஸ்துக்களோட தாக்கம், அதோட அதிகப்படியான பரவல், இது ஒரு பக்கம் இருக்குது. தமிழ்நாட்டோட தலைநகர்ல ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவர் வந்து சர்வசாதாரணமா வெட்டி கொலை செய்யப்படுறாரு. அங்க மதுரையில வந்து அமைச்சர் இருக்கக்கூடிய வீதியில வந்து காலையில ஆறு மணிக்கு கூலிப்படை வந்து ஓட விட்டு வெட்டி கொலை செய்யுது. இப்படி எல்லாமே கொலை, கொள்ளை, சாராயம், போதைப் பொருட்களின் புழக்கம் எல்லாமே உச்சத்துல இருக்கு. நீதிமன்றமே கேட்குது, கஞ்சா புழக்கம் வந்து இயல்பா இருக்குன்னு தெரியுமா தெரியாதான்னு காவல்துறை நோக்கி நோக்கி கேட்குது. இவ்வளவு கொடுமையான நிலைமையில ஆட்சியை வச்சுக்கிட்டு இந்த ஆட்சியை குறை சொல்லக்கூடாது, இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய பிழைகளை சுட்டி காட்டக்கூடாது, விமர்சனம் செய்யக்கூடாதுன்னா நடக்கிறது மன்னராட்சியா இல்ல மக்களாட்சியா? இந்த வான்படை சாகச கண்காட்சியில இவ்வளவு உயிர்கள் போனதுக்கு திமுக அரசு தான் பொறுப்பேற்கணும். அதே ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, இவ்வளவு பேர் வருவாங்க நாங்க எதிர்பார்க்கல, நாங்க எதிர்பார்த்த விட அதிகப்படியா வந்துட்டாங்க அப்படின்னு. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இருபத்தி ஆறாம் தேதியே வான்படை சேர்ந்த அதிகாரி கொடுத்த பேட்டி இருக்கு. அந்த பேட்டியில அவர் சொல்றாரு, பதினஞ்சு லட்சத்துக்கு மேலான மக்கள் வருவாங்க, பத்து லட்சத்துக்கு மேலான மக்கள் வந்து இந்த வான்படை சாகச கண்காட்சியை பார்த்தா சாதனையா இருக்கு, இது பதினஞ்சு லட்சம் மக்கள் பார்ப்பாங்க, அப்ப இது வந்து ரெக்கார்டு சாதனை, லிம்காவோட சாதனை புத்தகத்துல இடம்பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்னு சொல்லி அதற்காக விண்ணப்பிக்கிறாங்க. லிம்காவோட சாதனை புத்தகத்தை இடம்பெறதுக்கு விண்ணப்பிச்சுதான் நிகழ்வே தொடங்கப்படுது. அப்ப பதினஞ்சு லட்சம் மக்கள் அதை பார்ப்பாங்கிறது அடிப்படையான உண்மை, யாரும் மறுக்க முடியாது. ஆனா இவ்வளவு மக்கள் வருவாங்கன்னு தெரியலங்கிறார். ஐம்பதாயிரம் பேர் வருவாங்க விஜய் கட்சியோட மாநாட்டுக்குன்னு சொல்லிட்டு அவங்க எழுதி கொடுக்குறாங்க காவல்துறைகிட்ட. ஐம்பது லட்சம் பேருக்கு முப்பத்தி ரெண்டு நிபந்தனை, கெடுபிடி, கட்டுப்பாடு. நீங்க வந்து இந்த பக்கம் பார்க்கிங் பண்ணிட்டு வண்டிகளை பார்க்கிங் பண்ணிட்டு இந்த பக்கம் வருவீங்க சாலையை தாண்டி, அப்ப அங்க ஒரு சாலை நெரிசல் ஏற்படும், போக்குவரத்து நெருக்கடி ஏற்படும், அதை எப்படி சமாளிக்கிறது, அதனால அனுமதி தர முடியாது அப்படின்னு கிடுக்கி பிடி. சரி, அதை பண்ணுங்க.
நீங்க வந்து சாலை நெரிசல் இல்லாம, சாலை சாலையில வந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாம, குளறுபடி இல்லாம மக்கள் பயணிக்கிறதுக்காக அதை பண்றீங்கன்னா பண்ணுங்க. ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு ஐம்பதாயிரம் பேருக்கு அவ்வளவு கெடுபிடி விதிச்சு முப்பத்தி ரெண்டு நிபந்தனையை போட்ட நீங்க முப்பத்தி ரெண்டு நிபந்தனையில பதினோரு நிபந்தனை முழுக்க முழுக்க இந்த வாகனங்கள் நிறுத்துவது தொடர்பானது. அப்ப மெரினா கடற்கரையில முதலமைச்சர் கலந்துக்கிறாரு, அப்புறம் துணை முதலமைச்சர் கலந்துக்கிறாரு, அமைச்சர் பெருமக்கள் கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பதினஞ்சு லட்சம் மக்கள் கலந்துக்கிறாங்க அப்படின்னா, லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்கன்னா இங்க எவ்வளவு கட்டுப்பாடோடு, எவ்வளவு ஒழுங்கோடு, எவ்வளவு நேர்த்தியோடு, எவ்வளவு ஒருங்கிணைப்போடு, எவ்வளவு முன்னெச்சரிக்கை உணர்வோடு நீங்க நிகழ்வை ஒருங்கிணைச்சிருக்கணும், ஏற்பாடு செஞ்சுக்கணும். அடிப்படையா அவங்க வந்து தாகம் எடுக்குதுன்னா குடிக்க தண்ணி இல்லையே. நிகழ்வு பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும். அப்ப ஒரு மணிக்கு முடியுதுன்னா அப்ப எல்லாருக்கும் அங்க பசி எடுக்கும். அடிப்படையா அந்த வெயில், உச்சி வெயில், நீர்ச்சத்து குறைஞ்சிரும், பசி எடுக்கும். அப்ப நீங்க சாப்பாடு அதுக்கு என்ன பண்றது? அதுக்கான கடைகள் இருக்கிறதா இல்லையா? இல்ல வந்து போதுமான அளவு இந்த தண்ணீர் போத்தல் போதுமா? அவன் ரெண்டு லிட்டரு தண்ணீர் போத்தல் கொண்டு போனா கூட அது எல்லாமே அடிக்கிற வெயிலு குடிச்சு முடிஞ்சிடும். அவன் கொடை எடுத்துட்டு வருவான், தண்ணீர் போத்தல் எடுத்துட்டு வருவான். ஆனா அது மட்டும் போதாது, அரசு ஏற்பாடு பண்ணணும். அப்ப அங்க வந்து அவ்வளவு மக்கள் கூடினாங்கன்னா, வண்டியெல்லாம் எடுத்தாங்கன்னா சாலை நெருக்கடி ஏற்பட்டா ஆம்புலன்ஸ் எப்படி நகர முடியும்? ஆம்புலன்ஸே இருந்தா கூட எப்படி நகர முடியும்? இப்படி ஏகப்பட்ட கேள்வி இருக்குது. சாதாரண பொத்தம் பொதுவாக கேட்டா கூட ஏகப்பட்ட கேள்வி இருக்குது. இந்த கேள்வி எல்லாம் சொல்றது என்னன்னா, திமுக அரசோட நிர்வாக தோல்வி. ஆள தெரியாதவங்ககிட்ட நாட்டை கொடுத்துட்டு நம்ம வாழ தெரியாம படாத பாடுபடுறோங்கிறதான் சொல்லுது. இந்த லட்சணத்துல திமுகவோட செய்தி தொடர்பாளர் கோவை செல்வராஜ் வந்து அதுல அப்படி பேசுறார். நீங்க வந்து உயிரோட வந்துட்டீங்கல்ல, அதுவே பெரிய விஷயம் தானே, அப்படி இப்படி சாலை நடமாட முடியாது அப்படின்னு அச்சுறுத்தலும் மிரட்டலும் எடுக்கிறார். நாம என்ன சொல்றோம்னா, எல்லாத்தையும் மக்கள் பார்க்கறாங்க, கவனிக்கிறாங்க. கிருபானந்த வாரியார் சொல்றது போதிக்கும் போது புரியாது, பாதிக்கும் போது புரியுது. மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு புரியும்னு நாம நினைக்கிறோம், நம்புறோம். இது சமூக வலைதளத்தின் காலம், நவீன யுகத்தின் காலம். அப்ப மக்கள் இதற்கான எதிர்வினையை தேர்தலில் கட்டாயம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம ஆறுதிட்டு சொல்லலாம். அப்புறம் கூடுதலாக திமுகவுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், கோரிக்கை. இந்த கோவை செல்வராஜை தயவு செஞ்சு தயவு செஞ்சு தயவு செஞ்சு எல்லா முக்கியமான தொலைக்காட்சி வாதங்களுக்கு அனுப்புங்க. நீங்க தொலைக்காட்சி வாதங்களுக்கு கோவை செல்வராஜ் அனுப்புனீங்கன்னா திமுகவுக்கு எதிராக வந்திருக்காங்கல்ல, அவங்க ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. கோவை செல்வராஜே சிறப்பாக காரியத்தை முடிச்சு திமுகவுக்கும் காரியம் விடுவார்.